அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகதான். இந்த காற்று தான் வந்து இப்போ டைம் டேபிள் ஒன்று வெளியாயிருக்கு. காத்தான்குடி கோட்டமட்டம் என்று சொல்லி எங்களோட மாவட்டத்தில் மூன்றாம் தவணைக்கான ப்ரைம் செகண்டரிக்கான ஆரம்ப தேதி ஆறாம் தேதி ஆறாம் தேதி ஆரம்பிக்கிறாங்க ஜனவரி மாதம். இப்போ அந்த அடிப்படையில் நிறைய பேர் எல்லோரும் நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்க, இந்த டைம் டேபிள் எல்லோரும் கிடைச்சிருக்கும். வேறு வேறு பகுதிகளில் வேறு மாவட்டங்களில் சில நேரம் இந்த தேதியை விட்டும் பிந்தலாம், சில நேரம் இந்த சான்சஸ் இல்லை. இந்த குறிப்பிட்ட தேதிகளுக்குள்ளே தான் இந்த பாடங்களை இப்படி அமைச்சு வைக்கிறாங்க. இந்த அடிப்படையில் நம்மகிட்ட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளோட கடந்த காலங்களில் மூன்றாம் தவணை பரீட்சை வினாத்தாள் தோப்புன்னு சொல்லி நான் தரம் ஒன்று தொடக்கம் தரம் பதினொன்று வரையான தமிழ் மொழி மூலமான பாடசாலை அரச பாடசாலையில் வெளியான பேப்பர்ஸ். இது வந்து வேறு ப்ரைவேட் பப்ளிகேஷன்ஸ் புக் மாதிரி இல்லை. இது எல்லாமே முழுக்க முழுக்க அரச பாடசாலையில் வெளியான தமிழ் மீடியம் பே புக் தான் இது. இதை வாங்காதாக்கள் வாங்கிக்கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய தொகுப்பு விடைகளோடு இருக்குது. இது தரம் மூன்றாம் ஆண்டுக்குரியது, அதுபோல் நாலாம் ஆண்டு, ஐந்தாம் ஆண்டு, ஆறாம் ஆண்டு, ஏழாம் ஆண்டு, இப்படி எட்டாம் ஆண்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று என ப பதினோரு ஆண்டுக்கும் இப்படி தமிழ் மொழி மூலமான பாடங்கள் இருக்குது. இதில் பாருங்கள், பத்தாம் ஆண்டும் பதினோராம் ஆண்டும் கொஞ்சம் வித்தியாசம். கட்டாய பாடமாறும் இருக்கும். தமிழ், கணிதம், ஆங்கிலம், விஞ்ஞானம், சமயம் என அந்தந்த சமயங்களை நாங்கள் பிரிண்ட் பண்ணி தருவோம். வரலாறும் இருக்கும். தொகுதி பாடங்கள், சாய்ஸ் சப்ஜெக்ட் அப்படி இல்லையா பக்கெட் சப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. அப்படியே தேவைப்பட்டால் என்னிட்ட சொன்னீங்களா விடைகளுடைய நாங்கள் பிரிண்ட் பண்ணி தருவோம். பத்தும் பதினெட்டுக்குரியது. அதுபோல் தான் இதில் எங்கிட்ட ஒரு ஆங்கில மீடியமாகவும் நான் வெளியிட்டிருக்கேன். இங்கிலீஷ் மீடியம், இங்கிலீஷ் மீடியத்திலேயும் தரம் ஒன்று தொடக்கம் தரம் ஒன்று தொடக்கம் தரம் பதினொன்று வரைக்கும் இப்படியான இங்கிலீஷ் மீடியம் பைலிங்குவல் சப்ஜெக்ட் எல்லாமே இதோட நாங்கள் இருக்குது. தேவைப்பட்டால் எனது நம்ம என்ற இலக்கம் வந்து சைபர் எழுபத்தி ஏழு முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாற்பத்தி ஆறு பத்தொன்பது என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் மட்டும் பண்ணி வைங்க, நான் இதரம் ஆன்சர் பண்ணுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.